Hello, welcome to Subha Adukkalai. நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு கிச்சடி பார்க்கலாமா? கோதுமை ரவை கிச்சடி. வாங்க, அதை எப்படி செய்யலாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த கோதுமை ரவை வந்து நான் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். பச்சை பட்டாணி, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதில் குடமிளகாய் வந்து சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். இதில் எக்ஸ்ட்ரா காய்கறிகள் கிச்சடிங்கிறதுனால எக்ஸ்ட்ரா காய்கறிகள் சேர்க்குறதுனால உங்கள் விருப்பம். பீன்ஸ் சேர்க்கலாம், கேரட் இதெல்லாம் பன்னீர் சேர்க்கலாம், காலிஃப்ளவர் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி சிம்பிளாக பச்சை பட்டாணியை யூஸ் பண்ணி இன்றைக்கி இதை ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த குக்கரில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெயில் கிச்சடி பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் இட்லி தோசைக்கு பதிலாக இந்த ரவா கிச்சடி வந்து கோதுமை ரவா கிச்சடி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் கெட்டி சட்னியும் யூஸ் பண்ணிக்கலாம், நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் போட்டு நல்லா வதக்கியிருக்கேன். இப்போ இது கூடயே நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியவும் பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கோங்க. பச்சை பட்டாணி வந்து ஃப்ரெஷ்ஷாக உள்ளது. நீங்கள் காஞ்ச பட்டாணி சேர்க்குறதா இருந்தால் நைட்டே ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு மறுநாள் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் இதை வந்து நல்லா வதக்கிக்கிறேன். எல்லா பொருட்களும் நம்ம ரெடியாக இருந்தது அப்படின்னா பத்து நிமிஷத்தில் இது ரெடி பண்ணிடலாம். அதுலேயும் இன்றைக்கி நம்ம இந்த ரவா கிச்சடியை வந்து குக்கரில் தான் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதில் வந்து ஒரு கப்பு ரவைக்கு வந்து நான் மூணு கப்பு அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இன்றைக்கி எடுத்திருக்கக்கூடிய காய்கறிக்கு இது கரெக்டாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் காய்கறிகள் உருளைக்கிழங்கு இதெல்லாம் நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக வச்சுக்கோங்க. இப்போ நான் இதில் வந்து தண்ணி நல்லா கொதிக்குது. இதில் நான் ரவையும் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு உப்புலாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம போட்டிருக்கிற பச்சை மிளகாய் மட்டும்தான் இதனுடைய காரத்துக்கு. காரம் இதுக்கு வந்து நான் பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி இஞ்சி சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நான் ஒரு விசில் வச்சு வேக வச்சுட்டு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த பிறகு நான் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இப்போ நான் வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துக்கிறேன். இந்த ரவா கிச்சடிக்கு வந்து கெட்டி சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு வந்திருக்கு, ஏர்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் இதை வந்து இப்போ காட்டுறேன் பாருங்கள்.
நல்லா வெந்திருக்கு. தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது. ஒரு கப்புக்கு நான் மூணு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். இதே இது வந்து நம்ம பாம்பே ரவைங்கும்போது கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியாக தான் தேவைப்படும். இது கோதுமை ரவைங்கிறதுனால இது வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், அடி பிடிக்காமல் அருமையாக வந்திருக்கு. உதிரி உதிரியாகவும் வந்திருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பிகினர்ஸ்க்காக தான் எல்லோரும் செய்கிறது தான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.